நல்ல வேளை எப்படியோ இன்னைக்கு நம்ம அம்மாவுக்கு தெரியாம போய் ராகுல பார்த்துட்டு வந்தாச்சு. நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, அம்மாவுக்கு தெரியாம பார்த்துட்டு வந்துட்டோமேனு. இருந்தாலும் என்ன பண்றது, அவனை பார்க்காம இருந்திருக்க முடியாது என்னால். இன்னைக்கு எப்படியோ போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போதான் கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு. இன்னைக்கு காலேஜ் வெளில விட்டுட்டாங்கன்னு சொல்லி எப்படியோ அம்மாட்ட தப்பிச்சாச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக அம்மாட்ட மாட்டியிருப்பேன்.
சத்யா, ஏ சத்யா, இவன் என்ன புக்கை திறந்து வச்சு கனவு காண்றாளா என்ன? இத்தனை தடவை கூப்பிட்றோம், ஒரு தடவை கூட என்ன ஏதுன்னு கேட்காம அப்படியே உட்காந்துருக்கா. நைஸாக பக்கத்தில் போய் கொட்ட வேண்டியதான், அப்பயாச்சும் சொர்ணம் வருதான்னு பார்ப்போம்.
ஆ, எதுக்கு டீ இப்போ என்ன கொட்டுன? அறிவு கட்டவளே, எதுக்கு இப்போ என்ன வந்து கொட்டிட்டு இருக்க? நல்ல பழமா கொட்டிட்டா. அப்பா தலையே வலிக்குது எரும மாடு. எதுக்கு இப்போ என்ன கொட்டின?
சாரி டி சத்யா, ரொம்ப வலிக்குதோ? கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீ சத்தமே கொடுக்கல. நானும் ரூம்குள்ளே வந்து கூப்பிட்டு பார்ப்பேன், அப்பயாச்சும் திரும்புவேன்னு பார்த்தேன், அப்பையும் நீ திரும்பலை. அதனால தான் சரி கொட்டி பார்ப்போம், அப்பயாச்சும் சொரணம் இருக்கான்னு பார்த்தேனா பரவாயில்ல, சொரணம் இருக்கு.
உனக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரி எதுக்கு கூப்பிட்ட?
அது வந்து தீபாவளி வருதுல்ல, அதுக்கு இன்னும் அம்மா ட்ரெஸ் எடுக்கவே கூட்டிகிட்டு போகல. இன்னும் ஒரு வாரம் தான் கிடக்கு தீபாவளிக்கு. அம்மாவை பார்த்தா ஒன்றும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி தெரியல. ஆனால் நம்மளே கூப்பிட்டு கேட்போம். கேட்டுட்டு இன்னைக்கு எப்படியாச்சும் ட்ரெஸ் எடுக்க போயிடணும்டி சத்யா, அப்போ தான் ஒழுங்காக இருக்கும். நான் இப்போயே போனால் தான் நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுக்க முடியும். வரியா அம்மாட்ட போய் கேட்போம்.
நான்லாம் வரல, உனக்கு வேணா நீயே போய் கேளு. சும்மா இப்போ போய் அம்மாட்ட கேட்டால் அவட்ட ரெண்டு குத்து வாங்குறதுக்கு. ஏற்கனவே நீ கொட்டினதே இன்னும் எனக்கு மண்டை வலிக்குது, மண்டையெல்லாம் ரொம்ப வலிச்சிட்டு இருக்கு. படிப்போன்னு பார்த்தேன், படிக்கிற பிள்ளைய வந்து கெடுத்துட்டு இருக்கா. மரியாதையா போயிரு, போய் வேணா நீயே கேளு, எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
என்ன நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? நானும் சரி பாவம் போயிட்டு போறான்னு விட்டேன். ஒழுங்கா என் கூட வந்து அம்மாட்ட கேளு, அப்போதான் அவள் எடுத்து தருவா. நான் மட்டும் போய் கேட்டால் அந்த பிள்ளை சும்மா இருக்கு, நீ வந்து உசுர வாங்குறியான்னு கேட்டு என்ன அடிப்பா. வந்து நீயும் கேளு, அப்போதான் சரி பிள்ளைங்க ரெண்டு பேரும் கேட்குதுங்கன்னு வாங்கி கொடுப்பா.
என்னாலலாம் முடியாது, நான்லாம் வந்து கேட்க மாட்டேன். அம்மாட்ட காசு இருந்தால் அவளே கூட்டிட்டு போய் வாங்கி தருவா. இது எதுக்கு போய் நம்ம கேட்டுக்கிட்டு? நான்லாம் வரலப்பா, நீயே போய் வாங்கிக்கோ. அதுவும் நீ வந்து ஒழுங்கா கூப்பிட்டுருந்தா கூட வந்திருப்பேன். நான் அந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். சரி அம்மா நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையே கேட்போன்னு. ஆனால் நீ வந்து கொட்டுற ஒரு வயசுக்கு மரியாதை இல்லாம நான்லாம் வரமாட்டேன். போய் நீயே தனியாக கேட்டு அடி வாங்கி சாவு.
எதுக்குட்டி நீ இப்படி பண்ணுற? நீல மனுஷியா? ஒழுங்கா வந்து அம்மா கிட்ட கேளு, உனக்கு தானே ட்ரெஸ்ஸு வேணும். நான் கேட்டு அடி வாங்கி திட்டு வாங்கி மிதி வாங்கி அப்புறம் கூட்டிகிட்டு போவேன். அம்மாட்ட கேட்டு பர்மிஷன் வாங்குவேன், இவ வருவா அப்படியே எனக்கு நேனு. நான் திட்டு வாங்காதெல்லாம் நான் திட்டு வாங்கிடணும். என்ன மரியாதையே வந்துரு, போய் அம்மாட்ட கேட்போம்.
ஆமா பின்ன என்ன, நீ அடியெல்லாம் வாங்கி திட்டு வாங்கி வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அம்மா சரி சத்யாவையும் கூட்டிட்டு போவோம் அப்படின்ட்டு என்னை கூப்பிடுவாங்க. அப்போ நான் பாட்டுக்கு நைஸாக வந்து ஜாயின் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். நான்லாம் வந்து கேட்க மாட்டேன். நான் கேட்டால் யார் அடி வாங்குறது? நீ கேட்டால் கூட ஏதோ சின்ன பிள்ளைன்னு விட்டுருவாங்க. நான் கேட்டால் எருமாடு வயசாகுது, வீட்டில் என்ன நிலைமைன்னு தெரியாதான்னு எனக்கு ரெண்டு குத்து விழுகும். நான்லாம் வரலப்பா, வேணா கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு, அப்பா வரட்டும் அவர்கிட்ட கேட்போம்.
ஏன் சத்யா நீ இப்படி இருக்க? நீ தானே மூத்த பிள்ளை. நீ கேட்டாதான் அம்மா சரின்னு சொல்லுவா. இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கேட்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கேட்டால் சரி பிள்ளைங்க ஆசையாக வந்து கேட்கறதுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம்னு நினச்சிட்டு சரின்னு சொல்லுவா. நீ இப்படி பண்ணனா எப்படி அம்மா சரின்னு சொல்லுவா?
அதுக்கு தாமா தங்கச்சி நான் என்ன சொல்கிறேன், அம்மா கிட்ட கேட்க வேண்டாம். அம்மாட்ட கேட்டா கண்டிப்பாக அடிதான் விழுகும். எனக்கு தெரியாதா எப்போ எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நம்மளை கண்டிப்பாக திட்ட தான் செய்வா. அப்பா வரட்டும், அப்பா வரவும் என்ன ஏதுன்னு கேட்போம். ட்ரெஸ் எடுக்க போவோம்ப்பா, அடுத்த வாரம் தீபாவளி வருது, இன்னும் நம்ம ட்ரெஸ்ஸே எடுக்கலன்னு அவர்கிட்ட கேட்போம். அவர்கிட்ட கேட்டால் தான் சரிப்பட்டு வரும். அவர் வர நேரம் தானே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், வரவும் கேட்போம்.
ஏட்டி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இப்போயே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மணி 5:30 மணிக்கு மேலே ஆச்சு. இப்போ போனால் தான் அம்மா கொஞ்ச நேரம் தேடி கண்டுபிடிச்சி எடுக்க விடுவா. இல்லைன்னா இருட்டிருச்சு இருட்டிருச்சுன்னு சொல்லி அம்புட்டு வேத்தையும் பற்றிட்டு வந்துடுவா. ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்க முடியாது. உருப்படியான ட்ரெஸ்ஸையும் பார்த்து எடுக்க விட மாட்டா. அந்த லைட்டு வெளிச்சத்தில், நைட் லைட்டு வெளிச்சத்தில் அவ்வளோவா கலரும் ஒன்றும் இதாக தெரியாது. அங்கே பளிச்சுன்னு இருக்கும். காலையில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ட்ரிம்மாக தெரியும். எனக்கெல்லாம் தெரியாது. இப்போயே அம்மாட்ட கேட்டுட்டு போகணும். அப்பா 7 மணிக்கு வருவார் டீ. எப்படி கேட்டு எப்போ போகிறது?
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ? அப்பா 7 மணிக்கு தான் வருவாரோ? சரி விடு, அம்மாட்டே கேட்போம். கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லுவோம்.
சூப்பரு. அப்போ வாக்கா போய் அம்மாட்ட என்னன்னு கேட்போம்.
அவளுக்கு தேவைன்னா நல்ல நாடகம் போடுவா. இப்போ மட்டும் அக்காவாமே. சரி சரி வா, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. என்ன டீ, என்னைக்கு இல்லாத திருநாளும் அக்காலும் தங்கச்சியும் கொஞ்சிக்கிட்டு கிடக்கீங்க? மா, அது வந்து என்னன்னா, வித்யாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகணுமா, ரொம்ப ஆசையா இருக்கான். அதனால உங்ககிட்ட கேட்க சொல்லி என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காமா.
ஏட்டி எருமை மாடு, உன்னையும் தானே சேர்ந்து கேட்க சொன்னேன். எனக்கு மட்டும் ஆசையாக இருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இருமா வித்யா, பொங்காத, முழுசா பேச விடு.
இவளெல்லாம் நம்பி இருக்கவே கூடாது. நம்மளே போய் அம்மாட்ட கேட்டிருக்கலாம்.
இவளுக்கு எதுக்கு திடீர்னு ட்ரெஸ் ஆசை வந்துச்சு? நீங்க என்னமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? வர்ற வாரம் போய் அடுத்த வாரம் தீபாவளி, அது தெரியலையே உங்களுக்கு? 20ஆம் தேதி கிட்ட தீபாவளி வந்துடும். அப்புறம் போய் எடுக்க வேணாமா ட்ரெஸ்ஸு? அதனால தான் அவ கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமால, தீபாவளி வருதோ, அதையே மறந்துட்டேன் பாரு. இருந்த பிரச்சனையில அதையே மறந்தாச்சு.
ஆமாம், நான் வந்ததுலேருந்து கேட்கணும்னு நினச்சேன். சித்தி எங்க? சித்தியுங்கானா சுபியுங்கானா?
அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயாச்சு. அவங்க சித்தி தான் வீட்டுக்கு போறேன், வீட்டில் வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு போனா வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு. அதனால வீட்டுக்கு போயிட்டா.
அப்படியா, சரி சரி.
என்னம்மா சொல்றீங்க? போவோமா, போய் ட்ரெஸ் எடுத்து வருவோமா? இப்படி எடுத்து எங்க ஊத்துன்னு கேட்டா ஏது காசு? உங்க அப்பாட்ட கேட்கணும், காசு வாங்கணும், அப்பதான் போக முடியும். அந்த மனுஷன் வர்றதுக்கே 7 மணிக்கிட்ட ஆயிரும். அவர் வந்ததுக்கப்புறம் எங்கிட்ட இருந்து போறது? நாளைக்கு போவோம். முத நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், ட்ரெஸ் எடுக்க போவோம் என்ன ஏதுன்னு. அவர் சரின்னு சொன்னாதான் போக முடியும். ஏன்னா அவர் கொடுக்குற காசு தானே. என்கிட்ட இப்போதைக்கு கையில் காசு இல்லை. இருந்த காசெல்லாம் அந்த ராகுல் போய் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு சொல்லி கையில் இருந்ததெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்ததுனால உங்கள் அப்பாட்ட இருந்த காசையும் தான் கொஞ்சம் பேங்க் அக்கௌண்ட்டில் போட சொல்லி ஏடிஎம்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால் அந்த மனுஷங்கிட்டையும் காசு இருக்கோ என்னமோ தெரியல. கேட்போம், கேட்டுட்டு என்ன ஏதுன்னு ஒன்றா சொல்கிறேன் என்ன. ஆ சரிம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்போ எடுத்து கொடுத்தாலும் சரி, தீபாவளிக்கு முந்தின நாள் எடுத்து கொடுத்தா கூட பரவாயில்ல, எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. அவள் தான் என்னமோ ஆசைப்பட்டுட்டு கிடக்கா, சின்ன பிள்ளை தானே, அதான் ரொம்ப ஆசைப்படுறா.
இங்கே பாரு, நீ எனக்காக ட்ரெஸ்ஸு கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. சும்மா சின்ன பிள்ளை தானே அப்படி இப்படி நீ என்னை பற்றி பேசுகிறேன்னா கடுப்பாயிருவேன் பார்த்துக்க.
போடி போடி என்கிட்ட. நீ சின்ன பிள்ளைங்கிறனால தானே வந்து என்கிட்ட கேட்டா அக்கா அம்மா கிட்ட ட்ரெஸ் வாங்கி கொடுக்க சொல்லி கேளுன்னு. அப்புறம் என்ன இப்ப மட்டும் பொங்குற? போ போ.
சரி, இவட்டெல்லாம் இனிமேல் கேட்கவே கூடாது எந்த விஷயமும்.
சரி வித்யா, உனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சுன்னா சொல்லு, அம்மா உனக்கு மட்டும் வேணா போய் எடுத்துட்டு வரேன். கையில கொஞ்சோன்னு காசு இருக்கு, அதை வச்சு ஒருத்திக்கு வேணா ட்ரெஸ் எடுக்கலாம். வேணா வர்றியா? உனக்கு மட்டும் போய் எடுத்துட்டு வருவோம்.
எனக்கு மட்டுமா? எனக்கு மட்டும் எப்படி போய் நீ எடுப்ப? எவ்வளோ வச்சிருக்க?
ஒரு 500 ரூபா போல வச்சிருக்கேன். இந்த முக்கு கடையில ஒரு ட்ரெஸ் கடை இருக்கு இந்த முக்குல, அங்க போய் எடுத்துட்டு வருவோமா? இப்பதான் புதுசா வேற ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, ஆஃபர் கீஃபர் ஏதாச்சும் போட்டிருப்பாங்க. வா, உனக்கு வேணா 500 ரூபாய்க்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு வருவோம். <laughs> போமா, போய் அம்மா 500 ரூபாய்க்கு சுடிதார் வாங்கி தருவா, போய் வாங்கி போட்டுக்க போ. அதுவும் தாத்தா காலத்து சுடிதார் வாங்கி தருவா 500 ரூபாய்க்கு, வாங்கி போடு போ.
எம்மா எந்த காலத்துலமா இருக்க? நானும் 500 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். 1000 ரூபாய்க்கு குறைஞ்சலாம் நான் ட்ரெஸ் எடுக்கவே மாட்டேன். அப்படி நீ 500 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறதா இருந்தால் நீ எனக்கு வாங்கியே தர வேணாம். அதுவும் அந்த புக்கில் பெட்டி கடை மாதிரி போட்டிருக்காங்க. சும்மா 4-5 ட்ரெஸ்ஸு நைட்டி கீட்டிலாம் வாங்கி போட்டு ஒரு அக்கா கொஞ்சமாக ட்ரெஸ் வாங்கி போட்டு ஒரு கடை வச்சுருக்காங்க. அதில் போயெல்லாம் நான் வாங்க மாட்டேன். சும்மா இருங்கம்மா நீங்கள்.
ஏட்டி, 500 ரூபாய்க்கெல்லாம் ட்ரெஸ் வாங்க மாட்டியா? 500 ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? 1000 ரூபாய்க்கு தான் வாங்குவாளாமே. 1000 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு தான் உனக்கு ட்ரெஸ் வேணும்னா வாங்கவே வேணாம், பேசாம அமைதியாரு. சத்யா, உனக்கு அப்பா வரவு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு காசு வாங்கி வைக்கிறேன். நம்ம மட்டும் நாளைக்கு போயிட்டு வருவோம். இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸே எடுக்க வேணாம்.
ஏம்மா கேட்டதுன்னா அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், எனக்கு எடுத்து தர மாட்டேன்றீங்க. எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும் தீபாவளிக்கு.
இப்பதானடி சொன்னேன் 500 ரூபாய்க்கு எடுத்தா எனக்கு ட்ரெஸ்ஸே வேணாம்னு. நீ ட்ரெஸ்ஸே எடுக்க வேணாம். அப்படி ஒன்றும் நீ இது பண்ணிக்கிட்டே ட்ரெஸ் எடுக்க வேணாம். 1000 ரூபாய்க்கு தான் வாங்குவாளாமே. 1000 ரூபாய்க்கு பிள்ளைங்க எவ்வளோ காசுக்கு வீட்டில் வாங்கி கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு பேசாமல் அமைதியாக இருக்கணும். அப்போதான் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை வரும். 1000 ரூபாய்க்கு தான் எடுப்பேன், 5000 ரூபாய்க்கு தான் எடுப்பேன்னா இப்படி கணக்கு பார்த்து தெரிஞ்சேன்னு வச்சுக்க, ஒரு ரூபாய்க்கு கூட உனக்கு ஒரு பொருள் வாங்கி தர மாட்டேன் பார்த்துக்க.
நான் சொல்கிறது என்னைக்கு நீங்கள் கேட்டீங்க? என் ஃப்ரெண்டுங்க எல்லாரும் எடுத்துட்டாங்க ட்ரெஸ்ஸு, நான் தான் இன்னும் எடுக்காமல் இருக்கேன். அவளுக்கு நான் எடுத்த கலரில் நீயும் ட்ரெஸ் எடு, நம்ம எல்லாரும் ஒன்றா வாங்கி போடுவோன்னு சொல்லிட்டு திரியிறாளுங்க. நீங்கள் என்னென்னா எனக்கு இங்கே 500 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தாரே, அதுவும் பெட்டி கடை மாதிரி இருக்க ஒரு கடையில் எடுத்தாரேன்றீங்க. நான்லாம் கண்டிப்பாக பெரிய கடையில் தான் போய் எடுப்பேன். அது 1000 ரூபாய்க்கு மேலே தான் எடுப்பேன். சின்ன கடையிலலாம் எடுக்க மாட்டேன். நான் அப்பாட்ட எடுக்கிற எதுவாக இருந்தாலும்.
உங்கள் அப்பங்கிட்ட தானே போ, போய் கேளு. என்னத்தை கேட்டாலும் நான் சொல்கிறதா இங்கே நடக்கும். அவர்கிட்ட கேட்டாலும் நான் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாதான் எடுத்து தருவாரு. நான் சொல்லாம நீ எடுத்துருவியோ? அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா உனக்கு? எம்மா அதுலயும் கவனிச்சியா? அவ ஃப்ரெண்டுகள்லாம் எடுத்திருக்காங்களா, அதனால அவ எடுக்க போறாளாம். அதுவும் அவ ஃப்ரெண்டுக்கு எடுத்த கலர்ல. பாத்தியாமா? அப்ப இவளா கேட்கல, உன் ஃப்ரெண்டுகளாலதான் இவ இப்படி ஆடிட்டு திரியிறா. என்ன ஏதுன்னு கேளு. அதானே ஏலா, உனக்கு தான் ஆசையா இருக்கு, சேம பிள்ளை ஆசைப்படுது போல இருக்கு, வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஓ ஃப்ரெண்டுங்க சொன்னாலுங்கன்னு தான் இப்போ நீங்கள் வந்து இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு திரியிற. இங்கே இரு, நம்ம வீட்டு நிலைமை என்ன சூழ்நிலைமை என்னன்னு பார்த்து வச்சு இருக்கணும். பொம்பளை பிள்ளைய, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, வீட்டில் என்ன நிலைமை சூழ்நிலைமைன்னு பார்த்து இருந்தாதான் அது பிள்ளை. இல்லைன்னா அப்படிப்பட்ட பிள்ளை தேவையே கிடையாது. இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டுங்க சொன்னாலுக்குன்னா இங்கே வந்து ஆடிக்கிட்டு திரியிற வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். வேணும்னா சொல்லு, 500 ரூபாய்க்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம். இல்லைன்னா பேசாம இரு. உங்க அப்பா வரட்டும், என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
என்னமோ பண்ணுங்க, இந்த வீட்டில் யார் நான் சொல்கிறத கேட்குறா? நான் கேட்குறது நடக்காது, நான் கேட்குறத எதையும் செய்யவும் மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு நான் இங்கே? நான் வெளியே போகிறேன்.
வெளியே போறியா? வெளியே எங்க போற? பாத்தியாமா, இதெல்லாம் ஒரு சண்டைன்னு வீட்டை விட்டு வெளியே போறீங்களா? அதானே, வர வர வாய் கூடி போச்சு உனக்கு என்ன? அதுக்கு தான் உன்னையெல்லாம் அடக்கி வளர்த்துருக்கணும். சரி சரி, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்து வளர்த்து உனக்குள்ள வாய் கூடி போச்சு. வீட்டை விட்டு வெளியே போறியா? வெளியே போய் பாரு, உன் காலை சுக்கு சுக்கா முறிச்சு அள்ளி போட்டுறேன்.
எம்மா, யார் இப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னா? ஹாலுக்கு போகிறேன்னு சொன்னேன். அவள் ஒரு கிறுக்கி, அவள் சொல்கிறா, நீ நம்பிட்டு இருக்க. தள்ளிப்போ, நான் ஹாலுக்கு போய் டிவியை பார்க்க போகிறேன்.
ஹாலுக்கு போய் டிவியை பாப்பியோ என்னத்தை பாப்பியோ பாரு. ஆனா வந்து கொஞ்ச நேரம் படிக்கிற, படிக்கிறதுல ஒரு ஊர் இல்லை. நல்ல ட்ரெஸ் எடுக்கணும், ஆடணும், ஓடணும். தீபாவளி வந்துச்சுன்னா தெரியும், திருவிழா வந்துச்சுன்னா தெரியும், எல்லாத்துக்கும் எனக்கு அதுக்கு இதை வாங்கி கொடு, இதுக்கு அதை வாங்கி கொடுன்னு கேட்க தெரியும். படின்னு சொன்னா மட்டும் ஒரு ஊர் இருக்காது, அதை மட்டும் பண்ண மாட்டா.
தள்ளி போங்க, இங்கே நின்று ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பீங்க. இதனால தான் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கறது கிடையாது.
ஏட்டி நீ நில்லு, நீ கேட்டு நான் என்ன வாங்கி கொடுக்கல?
எதுவுமே வாங்கி கொடுக்கல, போங்க.
திமுறை பாத்தியா சத்தியா, அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா இப்படி பேசிட்டு போவா. சரி விடுங்கம்மா, அவ ரொம்ப ஆசைப்படுறா போல, அதனால தான் இப்படி கத்திட்டு போறா. நீங்க அப்பாட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க, கேட்டு உங்க அக்கௌண்ட்டுக்கு ஏற்றி விட சொல்லுங்க. நம்ம ஏடிஎம் கார்டில் இருந்து கூட எடுத்துட்டு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம். ஆமாம், இந்த பக்கிக்கு வாங்கி கொடுக்கலைன்னா எனக்கு பூரா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே தான் தெரியும். பேசாமல் வாங்கி கொடுப்போம். உங்கள் அப்பாட்ட நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரிம்மா, நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்லுங்கள், அப்போ தான் நானும் கிளம்ப முடியும். சரி சரி, நான் என்ன ஏதுன்னு உங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். நீ புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு. ஆ சரிம்மா. வர வர சின்ன மாடுக்கு உடம்புல பயம் இல்லாமல் போச்சு. சூப்பர், இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு பிடிச்ச விஷயமா நடக்குது. போய் காலையில் ராகுல பார்த்தோம், இப்போ அம்மா ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர், இன்னைக்கு நாளே ஜாலியாக தான் போகுது. ஆனால் நம்ம மட்டும் போனால் நல்லா இருக்காதே, சுற்றி இருக்கவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் தானே நல்லா இருக்கும். பேசாமல் போய் சின்ன பொண்ணு அத்தை, அப்புறமா அந்த பூமாக்கா எல்லாரையும் கூப்பிட சொல்லுவோம் அம்மாவை, அப்போ தான் நல்லாயிருக்கும்.